புதுக்கோட்டையினுடைய கோட்டை செயலாளர் தோழர் ஜி வீரையா அவர்கள்.
மாநில சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் மாநில செயலாளர் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். வயிறு வாவா என்கின்றது, உரல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. உள்ளபடியே சுகர் உள்ளவர்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுவார்கள். நேரத்தை ஓட்டிக்கொண்டே நாம் செல்கின்றோம். அனைத்து செய்திகளையும் அனைவரும் சொல்லிவிட்டார்கள். நானும் அதையே திரும்ப திரும்ப சொல்லி நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நாம் சொல்லலாம் என்று கருதுகின்றேன். அனைத்து விஷயங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுத்து விட்டார்கள், அதை சொல்லியும் விட்டார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்கின்றேன். தன்னுடைய சொந்த செலவில் டெல்லி வரை சென்று நம்முடைய துறை மந்திரியை இதுவரை யாரும் சந்திக்கவே இல்லை. ஆனால் நம்முடைய செயலாளர் அவர்கள் டெல்லி வரை சென்று நம்முடைய இலாக்கா மந்திரியை சந்தித்து நம்முடைய பிரச்சனைகளை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். விரைவில் நல்ல தீர்வு நமக்கு கிடைக்க இருக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும், அப்படிப்பட்ட அந்த சங்கத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம், அதை மட்டும் ஒரு செய்தியாக சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகின்றேன். வந்திருக்க புதிய தோழர்கள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய புதிய தோழர்கள், அவர்களை கடுமையான உழைப்பின் பலனாக நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சலுகைகள்லாம் பெற்றுக் கொடுத்தவர்கள் இங்கே அமைதியாக உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே உங்களுக்கு தான் எங்களுடைய நன்றியை சொல்ல வேண்டும். நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். எனவே நாம் இன்னும் அமைதியாக இருக்க வேண்டாம். நம் வரக்கூடிய தோழர்கள் அத்தனை பேரையும் நம்முடைய AIGDSU சங்கத்தில் உறுப்பினராக ஆக்க வேண்டும். அதன் மூலமாக நமது மாநில சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும். மாநில சங்கம் வலுப்பெற்றால் மத்திய சங்கத்தில் நம்ம எந்த பிரச்சனைகளையும் எளிதாக வெற்றி காண முடியும். அதே போல் நம்முடைய மாநில செயலாளர் சொன்னார், திருச்சியிலேயோ அல்லது தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் நம்முடைய மாநிலத்தினுடைய அமைச்சரை அழைத்து பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை ஒரு மாநாடு போல் நடத்த வேண்டும். அதற்கு அத்தனை பேரும் குடும்பம் குடும்பமாக திரள வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே அவர் என்ன அழைப்பு கொடுத்தாலும், மாநில சங்கம் என்ன சொன்னாலும் அதை செய்து முடிப்பதற்கு எங்களுடைய கோட்டமும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கோட்டங்களும் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு உறுதியை உங்களிடத்திலே சொல்லி இந்த ஒரு சிறப்பான ஒரு மாநாட்டில் பங்கேற்பதற்காக எங்களை எல்லாம் அழைத்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணன் செல்வன் அவர்கள், நாங்கள் எந்த பிரச்சனைனாலும் கலந்து பேசிக்கிறோம், இங்கே என்ன செய்யணும் அங்கே என்ன செய்யணும் ஒவ்வொரு நாளும் பேசிக்கிறோம். பேசக்கூடிய வாய்ப்பு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த செல்வன் அவர்கள் இந்த கோட்டத்தை பலமுறை சொல்லியிருக்கின்றார்கள். சிவகங்கை கோட்டம் என்று சொன்னால் ஒரு அருமையான ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கோட்டம். இங்கே எந்த பாகுபாடும் இல்லை, எந்த போராட்டமானாலும் ஒற்றுமையாக நின்று களமாடக்கூடிய ஒரு கோட்டையாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லியிருக்கார். அதை நாம் நேரில் பார்க்க வேண்டும் என்று எங்களுடைய தோழர்கள் புதுக்கோட்டையிலிருந்து 4 பேர் வந்திருக்கோம். கோட்டை பொருளாளர் அடைக்கலம், அதே மாதிரி துணைத் தலைவர் பச்சமுத்து, அதே மாதிரி ஆத்மநாதன் போன்ற தோழர்களோடு அதை பார்ப்பதற்காகத்தான் நாங்கள் வருகின்றிருக்கின்றோம். சிறப்பாக இந்த மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அத்தனையும் வெற்றி பெற வேண்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டையினுடைய கோட்டை செயலாளர் தோழர் வீரையா அவர்களுக்கு கோட்டை சங்கம் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
எக்ஸ் கோட்ட செயலாளர் அஞ்சல் 4 ஆர் பார்த்தசாரதி அவர்கள் வாழ்த்து வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.